தம்பிகளா, எப்படியாச்சும் நல்லா கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு உயர்ந்த பதவிக்கு, அரசு பதவிக்கு வந்துருங்க. இன்னைக்கு சாமானிய மக்களா இன்னைக்கு இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து குற்ற செயல் செய்யலைனா கூட உங்களை வந்து அடி அடி அடின்னு அடிப்பாங்க. இன்னைக்கு வந்து கோவில்ல வந்து வேலை பார்க்கக்கூடிய அஜித்குமார் அப்படிங்கிறவர் வந்து நகையை திருடிட்டார் அப்படின்னு சொல்லி அடி அடி அடின்னு அடிச்சு சாகடிச்சிருக்காங்க. இதே இது வந்து அமைச்சர்கள் 1000 கோடி 2000 கோடி ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள எந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்கள அடிச்சு விசாரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. 5 லட்ச ரூபா மதிப்புக்கு வந்து ஒரு உயிரை வந்து இழக்க வேண்டியது இருக்கு. அவர் திருடி இருந்தா கூட தண்டனை யாரு கொடுக்கணும் அப்படின்னா வந்து கோர்ட்ல அவரை நுப்பாட்டி அவங்க தண்டனை கொடுக்கணுமே ஒழிய காவல்துறையினர் யாருமே வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டத்துல எந்த சட்டத்திலையும் வந்து கிடையவே கிடையாது. காலகாலமா அது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதை முதல்ல வந்து சரி பண்ணா மட்டும்தான்
இது மாதிரியான தவறுகள் மேலும் மேலும் நடக்காமல் இருக்கும். காவல்துறையினரை வந்து ப்ரைவேட்டாக ஆக்கிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.